தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இது தீயில் எழுந்து வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால் தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால் தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக புயல் போல் விரைக, அடையிளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
திருவிட திருவிட திருவிழா, ஊரெல்லாம் கூடியே வைக்கும் பொங்கலா. மாரியம்மன் திருவிழா, கொங்கு நாட்டு பெருவிழா.
பராத்தி எடுங்கடி, ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
செல்லாகி மாபிடிக்க மாபிடிக்க, பாபாகி மாவு பெசைய மாவு பெசைய.
எம்பாயி போட்ட மாவு இனிக்கலையே, வாயிலிட்டு மென்னு திங்க முடியலையே.
ஊராறு பிள்ளைங்கெல்லாம் மாவு கழுவும்,
மாரியம்மன் பிள்ளைங்கெல்லாம் பூ கழுவோம்.
பச்சரிசி பாலும் சேர்த்து பொங்க வச்சுக்கலாம். திருவிழா திருவிழா மாரி திருவிழா, ஊரெல்லாம் கூடியே வைக்கும் பொங்கலா. மாரியம்மா திருவிழா, கொங்கு நாட்டு பெருவிழா. கன்னிமாறு கருப்பனாறு மகிழ்ச்சியிலே கெடா வெட்டு நடக்குதப்பா கோயிலிலே.
கறிஞ்சோறு விருந்து வச்சா கவுண்டருக்கே, முட்டெலும்பு மிஞ்சுதப்பா கடைசியிலே.
பொன்காளி அம்மன் எங்க குலதெய்வம்,
பூமி வளமாகவே நாம் பூஜை செய்வோம்.
கோடி சனம் கூடி வாழும் கொங்கு நாட்டுல. திருவிழா திருவிழா மாரி திருவிழா, ஊரெல்லாம் கூடியே வைக்கும் பொங்கலா. மாரியம்மன் திருவிழா, கொங்கு நாட்டு பெருவிழா.
ஆராத்தி எடுங்கடி, ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
மாரியம்மன் திருவிழா, கொங்கு நாட்டு பெருவிழா.
ஆராத்தி எடுங்கடி, ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
திருவிழா திருவிழா மாரி திருவிழா, ஊரெல்லாம் கூடியே வைக்கும் பொங்கலா. மாரியம்மன் திருவிழா, கொங்கு நாட்டு பெருவிழா.
ஆராத்தி எடுங்கடி, ஆனந்த கும்மிய கொட்டுங்கடி.
தானான தானத்தன தானத்தந்தா தானான தானத்தந்தா. மாரியாயி மாரியாயி மக பூஜை கொண்டவளே, குத்தங்கோர இருந்தா பூசாரிய கேட்டுக்கம்மா. மாரியாயி மாரியாயி தப்பு தண்டா ஏதும் வந்தா வெளியூரு காரங்கிட்ட விவரமா கேட்டுக்கம்மா. தானானா தானத்தந்தோம் தானானா தானத்தந்தோம் தானானா தானத்தந்தோம் தானானா தந்தம்.
லவ்வாடா சந்திரன்தா?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் உண்டு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
மேனி என்று அள்ளும் போது மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு. காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுவோம். பொன் பட்டாடை மூடி செல்லும் தேன் சிட்டோடு மெல்ல நான் தொட்டாடும் வேளை தோறும் போதை என்ன சொல்ல. பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா. கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீ.
அம்மா தாயே மகமாயி, என் குடும்பத்தையும் என் ஊர் மக்களையும் நல்லா மழை மாதிரி பேஞ்சு நல்லா காப்பாற்றுமா. அதே போல் என் பையனையும் என் பிள்ளையும் நல்லா படித்து நல்லா ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுமா. என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நல்லா ஒரு மருமகனையும் நல்ல ஒரு மருமகளையும் அமைச்சு கொடுமா, அமைச்சு கொடுமா. என் காட்டன் மலையும் அப்படியே கொஞ்சம் நீ தான் கவனிச்சு கொடுமா. வருஷாந்திரம் உனக்கு மாவடிச்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றம்மா. கார்த்திக், கார்த்திக், கார்த்திக்.
அப்பா கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாப்பா, நான் மேனேஜரை புதுசாக வர சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். நீ வெளில போய் பார்த்துக்கப்பா.
சரிங்கப்பா, நான் போய் பார்த்துக்கிறேன்.
மல்லிகா, மல்லிகா வாமா.
அப்பா கூப்பிட்டீங்களா?
அண்ணன் மில்லுக்கு போயிட்டாமா, நீ காலேஜ் போகிறது மேலே வரையாம்மா.
இதோ புறப்பட்டேன்ப்பா. அப்பா எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி, அண்ணன் மேனேஜர் வர சொல்லியிருக்கிறம்மா, பார்த்து அண்ணன் மில்லுக்கு போயிட்டாம்மா.
சரிங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆகா வாப்பா நாகப்பனா, வாப்பா வா. நீ தான் என் மில்ல வரவு செலவு கணக்கு வழக்கு எல்லாம் நீதாம்மா பார்க்கணும். மேனேஜராக நீரப்பா.
சரிங்கப்பா.
அதில் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரிங்க ஐயா.
பதவியா? பெரிய பதவி. டே தனக்கோடி, உனக்கு போண்டா ஒரு கோடி. இந்த நாகப்ப யாரு நினைச்ச? டே, இந்த நாகப்ப ஒரு நல்ல பாம்பு மாதிரி உன்னைய தீண்டாம விட மாட்டான். இந்த நாகப்பன் ஒரு சாட்ட மாதிரி, நீ ஒரு பொம்பரம். நான் சொல்லட்டி விட்டா நீ ஆடியே ஆகணும். உன் மக மல்லிகை அதுல ஓடணும். இந்த நாகப்பன் அதுல விளையாடணும்டா, விளையாடணும். இனி உன்னையும் பாத்துக்கிறேன், உன் மகளையும் பாத்துக்கிறேன், உன் சொத்தையும் பாத்துக்கிறேன். வரேன்டா, வரேன்.
மல்லிகா, நம்ம இத்தனை வருஷமா ராஜா மாதிரி நம்ம காலேஜில் இருந்தோம். ஆனா இன்னைக்கு காலேஜ் படிப்பு முடியுது. இனிமே உன்னை எப்ப நான் பார்க்க போறேனே தெரியல.
இதை பாரு, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? நாம ரெண்டு பேரும் கண்டிப்பா சந்திப்போம். ஆமாடி, அது மட்டும் இல்லாம பிரிந்த இதயங்கள் ரெண்டும் ரொம்ப நாள் கழிச்சு ஒண்ணு சேரும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடையாது.
ஏய், உங்ககிட்ட நான் பேசிட்டு வீட்டுக்கு போனா மறுபடியும் நான் வீட்டை விட்டு வருவனான்றதே சந்தேகம்.
ஏண்டி இங்க பாரு, எல்லார் வீட்லயும் அப்படிதான். எங்க அப்பா கூட பாரு, என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாரு. நான் தான் மேல படிக்கலாம்னு சொல்றேன். ஆனா எங்க அப்பா படிச்ச வரைக்கும் போதும், இனிமே படிப்பு தேவையில்ல, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எனக்கு ஒரு பாரம் குறையும்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவங்களுக்கு பாரம் குறைஞ்சிரும், ஆனா நமக்கு தானே பாரம் ஆயிரும்.
என்னடி பண்றது, பொண்ணா பிறந்தா இதுதான் வாழ்க்கை. காலேஜ் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறோம். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி ஆஸ்பத்திரி அப்படி இப்படின்னு அதோட வேலையாவே நம்ம இருந்துட்டு போறோம்.
சரி சரிடி, நான் கிளம்புறேன். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அண்ணா காணன்னு தேடுவாரு. நான் போயிட்டுமா?
ஏய், என்னடி தடுமாறுற?
ஏய், நான் யாருன்னு தெரியுதாடா?
இது கூட எனக்கு தெரியாதா?
சோ ஏண்டா தண்ணி அடிச்சுட்டு போற வர பொண்ணுகிட்ட கலாட்டா பண்றியா? இருடா போய் அப்பாட்ட சொல்றேன்.
நானா குடிச்சா செத்தவன் அளவுக்கே போக மாட்டேன். என்ன போய் இப்படி சொல்றியாடி? ஏய், என்னங்கடி ஓவரா நடிச்சிட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தா நான் குடியார மாதிரியா தெரியுது? வாங்கடி, உங்களுக்கெல்லாம் ஒரு விசாரணைன்னு ஒன்று உண்டு, அப்போ பேசிக்கிறேன் உங்களை. நான் வரேன்.
பங்காளி.
சொல்லு பங்காளி.
ரோஜா,
சொல்லுங்க பாஸ்.
இந்த நம்முடைய ரகசிய அடைய கொஞ்சம் சுத்தி பாருங்க. பச்சை பசேன்னு பசுமை நிறைந்த பாராஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னாடி தான் ஒரு கால்வாய் ஓடுது. அதுக்கு பின்னாடி தான் நம்மளுடைய சாராய பேட்டியை ஆரம்பிக்க போறோம். இந்த இடம் தான் நம்ம தொழிலுக்கு சரியான இடம். புரிஞ்சுதா பங்காளி?
புரிகிறது பங்காளி, புரிகிறது.
பங்காளி, இந்த நாகப்பனோட முதல் திட்டம் என்ன தெரியுமா?
சொல்லு பங்காளி, சொல்லு.
நான் மேனேஜரா வேலை செஞ்சு அந்த காட்டன் மில் முதலாளி அவன் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவன் சொத்து பூரா என் கண்ட்ரோலுக்குள்ள வரணும். அவனுக்கு ஆசையா ஒரு பொண்ணு இருக்கிறா, பேரு மல்லிகா. அவளை நான் அடையணும். இதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சா ஒரே தூக்கா தூக்கிடணும். புரியுதா பங்காளி?
புரியுது பங்காளி, உன் திட்டம் புரிகிறது.
பங்காளி, நீ சொல்லிட்ட இந்த கார்மேகம் போ, நீ சொன்ன திட்டத்தை இந்த கார்மேகம் நிறைவேற்றுற ஒரு சிங்கங்கிறது நீ தெரிஞ்சுக்குவ. அந்த நேரத்துல என்னுடைய கத்தி கடல் மாதிரி பாயும் பங்காளி, கடல் மாதிரி பாயும்.
சபாஸ் பங்காளி, சபாஸ்.
பங்காளி, நீ என்ன வாழ்த்துறது பெருசு இல்ல, உன் உப்பு தின்ன உடம்பு இது. முன்னாடி ஒரு அமைச்சர் சொன்னார், என் நெஞ்சை பிளந்தால் அந்த அம்மா படம் இருக்கும் என்றார். அதே போல என் நெஞ்சை பிளந்தால் பங்காளி உன் உருவம் தான் இருக்கும்.
பலே பங்காளி பலே. இந்த நாகப்பனை நீ இந்த நாகப்பனை யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த நாகப்பன் ஒரு செம்பிளம்பு. செம்பிளம்பு என்றால் சிகப்பா நெருப்பு வரும்ல, அது அதுல அர்த்தம். புரிஞ்சுதா பங்காளி?
புரியுது பங்காளி, புரிகிறது.
ரோஜா ஏன் மௌனமா நின்று இருக்கிற?
பாஸ், மௌனம் என்பது உங்க சூழ்நிலை அறிஞ்சு சரியான வேலை செய்ய இந்த ரோஜா. அதே மாதிரி சரியான ஆலோசனை தருவே இந்த ரோஜா.
சபாஸ் ரோஜா, சபாஸ். ஆண்களை விட பெண்களுக்கு மூளை அதிகம்ங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அனுபவம் என்பது உனக்கு அதிகம் ரோஜா, அதிகம்.
பாஸ், அனுபவம் என்பது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. அந்த அனுபவம் இல்லைன்னா உண்மையும் பொய்யா மாறிடும். அதே அனுபவம் ஒருத்தருக்கு இருந்தா பொய்யும் உண்மையும் மாறிடலாம்.
சபாஸ் ரோஜா, சபாஸ். என்னிலிருந்து நம்ம கூட்டத்துக்கு நீ தான் முக்கிய ஆலோசகர். புரிஞ்சுதா ரோஜா உனக்கு?
பாஸ், மனிதர் வாழ்வது முக்கியம் இல்லை, எப்படி வாழ்றதுதான் முக்கியம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ஓகே ரோஜா, சரி போலாம் வாங்க.
சிங்கனமணி சிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சலாணி. ஏ வெங்கலுக்கு நீ வெங்கலுக்கு நீ போலமென்னோ மந்திரமே நீ. நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவா, ஒரு நூலே இல்லா சிலை கட்ட ஆளானவா. அட நீ வந்தாய வந்தாகாலி அமாங்கோ.
ஜிங்கின மண்ணி ஜிங்கின மண்ணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போலம் இன்னும் மந்திரமே நீ. இது என்ன உடம்பா வேடக்கோழி குழம்பா புரியாம நான் பாக்குறேன்.
சமைச்சது சமைச்சது தாண்டா உனக்காக இல போடுறேன்.
வச்சு பார்த்தா நீ பத்து அத்து குவேக்கு ஒட்டு மொத்தம் உடலாடுதே.
வெட்டி வச்சு போன ஒரு வாட்டர்மெலன் கேக்கு பக்கம் வந்தா குளிராகுமே.
Get together வேணும் நாம கெட்டு போக.